அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க இருப்பாங்க வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட முயற்சி பண்ணி தன்னம்பிக்கையோட அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி போய் உதவி செய்வாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு நாள் கூட உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க நல்ல நல்ல இருக்காங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருப்பாங்க குழந்தைங்க நல்லது சொன்னா கூட அதன்படி கேட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க குழந்தைங்க பெரியவங்க சின்னவங்க அப்படிங்கற பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க யார் நல்ல விஷயம் சொன்னாலும் அதை கேட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இருப்பாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க சொல்ல போனா தாய போல அன்பு உள்ள கொண்டவங்க கூட சொல்லாங்க அம்மா எப்படி குழந்தைங்க மேது பாசம் வைக்கிறாங்களோ அந்த மாதிரிதாங்க துலாம் ராசிக்காரங்களோ இவங்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க ஏழை பணக்கார படிச்சவன் படிக்காதவன் அப்படிங்கிற வேறுபடலாம் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க ஒரே மாதிரிதான் பழகுவாங்க அந்த அளவுக்கு நல்ல குணம் தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் பல விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும் ஆனா உங்களுடைய மனசுல மட்டும் பல்லாயிரம் விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க நீங்க இந்த நிமிஷம் தோல்வி அடைஞ்சுதான் உணர்றீங்க ஆனா நீங்க தோற்கடிக்கப்பட்டீங்களா இல்ல தோத்து போயிட்டீங்களா அப்படிங்கறத முதல்ல பாக்கணுங்க போனோமா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியுங்களா கண்ணாடி முன்னாடி நின்னு கேள்வி கேட்டு பாருங்க நிச்சயமா அதற்கான பதில் கிடைத்தே தீரும் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க அந்த ஆசைகளையும் கனவுகளையும் துளி கூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பாத்துக்கிட்டு போனை பாத்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க உங்களை நீங்க மாத்திக்கணும் அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள் ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க நம்மளோட திருவள்ளுவர் எப்படி ஒரு பெரிய விஷயத்த இரண்டடி குரல்ல சொல்றாரு அந்த மாதிரி தாங்க திலர் ராசிக்காரங்க சுருக்கமா ஒரு விஷயத்த எல்லாருக்கும் செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்க எதையும் நீட்டி முழக்காம நினைத்ததை உடனே முடிக்க கூடியவங்களா இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க கிட்ட நேரடியா விஷயத்துக்கு வரணுங்க வளவளனு பேசக்கூடாது இவங்க கிட்ட துலாம் ராசிக்காரங்க தோற்பதில்லைங்க ஜெயிக்கிறவங்களுக்கு எப்படிங்க தோல்வி வரும் தோல்விங்கிற எண்ணமே துலாம் ராசிக்காரங்க மனசுல தோணவே தோணாதுங்க எதை எடுத்தாலும் சக்சஸ் ஆகும்னு நினைச்சுக்கிட்டே உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க எந்த துறையில இருந்தாலும் கத்துக்கிட்டு வந்தேன்னு சொல்லவே மாட்டாங்க அனுபவம் தான் பாடம் அப்படின்னு நினைக்க தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க இசை பாடல் நடனம் பேச்சு நிர்வாகம் என எல்லாத்துலயும் சிறந்து விளங்குவாங்க ஒருத்தவங்களை எப்படி அணுகணும்னு துலாம் ராசிக்காரங்களுக்கு தெரியுங்க குடும்பத்துக்கு என்ன செய்யணும் அவங்களோட ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆசைகளை எல்லாமே குறைவில்லாம தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க துலாம் ராசிக்காரங்க அனுபவத்தின் மூலமாகவே பாடம் கத்துக்குவாங்க கிளாஸ்க்கு போயிட்டு வர மாட்டாங்கங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு போயிட்டு தான் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது இவனுடைய அனுபவமே இவங்கள வாழ்க்கையில முன்னேற்றமான இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருங்க நிறைய அனுபவம் இவங்க கிட்ட இருக்குதுங்க நிறைய பேரை பத்தி ஆய்வுகள் வச்சிருப்பாங்க இன்னொருத்தவங்களை பத்தி நமக்கு தெரியாத விஷயத்த கூட துலாம் ராசிக்காரங்க கரெக்டா சொல்லுவாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தொலைநோக்கு பார்வை அதிகமா இருக்குங்க அடுத்தவங்க என்ன சொன்னாலும் அத பத்தி துளிக்கூட கவலைப்பட மாட்டாங்க நல்லது மட்டும் செய்வாங்க நல்லதை மட்டும் நினைப்பாங்க அதுதான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்களோட சிறந்த குணனு கூட சொல்லாங்க துலாம் ராசிக்காரங்கள பார்த்து அதிகமா பேசக்கூடிய வார்த்தை உனக்கு அதிர்ஷ்ட கம்மி தான் மத்தவங்க பேசுவாங்க சின்ன வயசுல அதிர்ஷ்டம் அதிகமா இருந்துச்சு வளர வளர உனக்கு அதிர்ஷ்டம் குறைஞ்சு போச்சு அப்படின்னுதான் சொந்த பந்தங்கள் எல்லாம் துலாம் கிட்ட பேசுவாங்க மத்தவங்களுக்கு வாய்ப்பு வருது உனக்கு ஏன் வரலின்னு கேப்பாங்க துலாம் ராசிக்காரங்களோட முகவாட்டத்தை எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க சந்தோஷமா இருந்தா சந்தோஷம் இருக்கிறான்னு நினைப்பாங்க சோகமா இருந்தா நம்ம எப்படி சோகமா இருக்கோம் அப்படிங்கறதையும் மத்தவங்க ஈஸியா துலாம் ராசிக்காரங்களுடைய முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில ஆயிரம் கவலைகள் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி உதவி செய்வாங்க அதுதாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்களோட சிறந்த குணன்னு கூட சொல்லாங்க துலாம் ராசிக்காரங்க தன்னை பார்த்துக்காம தோற்கடிக்கப்படுறாங்க வாழ்க்கையில தோற்கடிக்கப்படுகிறார்களே தவிர தோற்கறது கிடையாதுங்க மற்றவங்களுக்காக மற்றவங்களோட வஞ்சனையால் தோற்கடிக்கப்படுறாங்க துலாம் ராசிக்காரங்களை பார்த்தா எல்லாருக்கும் பொறாமை இருக்கும் ஒரு பெரிய ஆலை டைரக்டா போய் பார்த்துட்டு வருவாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க தைரியம் அதிகமா இருக்கும் ஒரு விஷயத்த அழகா செஞ்சு முடிப்பாங்க யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க யாரை கண்டும் பயப்பட மாட்டாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா பிளான் பண்ணி அந்த காரியத்துல வெற்றியும் அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட அழகான துலாம் ராசிக்காரங்க துலாம் ராசிக்காரங்களை பார்த்து எல்லாரும் பொறாமப்படுவாங்க அதனாலதாங்க நிறைய பேர் துலாம் ராசிக்காரங்களால ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க அதனால நம்ம துலாம் ராசிக்காரங்க கிட்ட எந்த விஷயத்தையும் வெளிப்படையா சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க ஒரு பண்ண முடியாது ஒரு யோகா கிளாஸுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க அவனால தொடர்ந்து அந்த யோகா கிளாஸுக்கு போக முடியாதுங்க இருந்தாலும் சமுதாயம் சிந்தனை குடும்பம் உறவு உழைப்பு எல்லா விஷயத்துக்காகவும் இவங்க நேரங்காலம் பார்க்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும்னா அந்த இடத்துல தாங்க தோற்கடிக்கப்படுறாங்க எல்லாருக்கும் ஒழச்சு ஒழச்சு கடைசியில இவங்க வாழ்க்கையில தோல்வி மட்டும்தாங்க மிஞ்சுது இவங்கிறது கிடையாதுங்க தோற்கடிக்கப்படுறாங்க துலாம் ராசிக்காரங்க யாரோ ஒருத்தவங்கள எதிர்பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுதுங்க ஆனா அவங்களுக்கு எதிர்பார்க்கப்படுறதே பிடிக்காது அந்த இடத்துல நம்ம ஒருவங்களுடைய வெயிட் ஒருத்தவங்களுக்காக வெயிட் பண்ணணும் அப்படிங்கறத இவங்களுக்கு பிடிக்காதுங்க இந்த இடத்துலதான் கடவுள் கை கொடுத்து காப்பாத்துவாரு நம்மளோட துலாம் ராசிக்காரங்களை உங்களை எத்தனை பேர் வஞ்சனையால தொற்கடிச்ச நினைச்சாலும் கடவுள் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க கவலைப்படாதீங்க உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டீங்க சொல்ல போனா எலும்பு முடிவு இல்லாமல் ஒரு எலும்பு முறிவு கையில ஏதாவது ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கும் ஏதாவது ஒரு எலும்பு சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் ப்ராப்ளங்கள் உங்களுக்கு நிச்சயமா வந்தே இருக்குங்க மருத்துவமனைக்கு போகாம உங்களால இருக்கவே முடியாது சம்பந்தமே இல்லாம சில பேருக்கு சர்ஜரி எல்லாம் செஞ்சிருப்பீங்க ஆனா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல முடிவு கிடைக்க போகுது உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமா இருக்க போகுது துலாம் ராசிக்காரங்க ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவங்க இதையெல்லாம் கடவுள் பார்த்துக்கிட்டே தாங்க இருக்கிறாரு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் நல்லது பண்றா யார் கெடுதல் பண்றா அப்படிங்கறதையெல்லாம் கடவுள் மேல இருந்து பாத்துக்கிட்டு தாங்க இருக்காங்க நீங்க பண்ண நல்ல செய்திகளை எல்லாம் கடவுள் பார்த்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டும் செய்ய போறாருங்க உங்களுக்கு இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலை யாருக்காவது நீங்க வாக்குறுதின்னு ஒண்ணு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதி நிறைவேற்றுக்காக கடவுள் உங்களை நிச்சயமா காப்பாத்துவாங்க துலாம் ராசிக்காரங்களோட ஆசை என்னன்னா வாக்குறுதியை நிறைவேற்றணும் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஹாபிட் என்னன்னா அடுத்தவங்களோட ஆசைகளை நிறைவேற்றணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க உங்க வீட்டுல ஒரு துலாம் ராசிக்காரங்க இருக்காங்கன்னா நீங்க அவங்கள கேட்காம ஒரு டிரஸ் எடுத்திருப்பீங்க இல்ல அவங்க கேட்காம ஒரு இடத்துக்கு நீங்க கிளம்பி போயிருப்பீங்க அவங்க என்ன தெரியுமோ சொல்லுவாங்க என்ன நீ ஒரு தடவை கேட்டிருக்கலாமே நான் போய் செஞ்சுட்டு வந்திருப்பேன் நான் போய் அழைச்சிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு எல்லாருக்கும் வேலைகளை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட அன்பான துலாம் ராசிக்காரங்க துலாம் ராசிக்காரங்க ஏதாவது மத்தவங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படும் போது கடவுள் கைதூக்கி விடுவாரு இருக்கட்டும் நிர்வாகத்திறன்ல இருக்கட்டும் இவங்களுக்கு ஒரு அவமானத்தை இவங்கள கிரீடத்தை பறிக்கணும்னு இவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்னு யாராவது நினைச்சிருந்தா கூட அந்த இடத்துல கடவுள் கரெக்டா வந்து இவங்களுக்கு உதவி செய்வாரு அதுதாங்க நல்லவள ஒரு நாளும் கடவுள் கைவிடவே மாட்டாருங்க துலாம் ராசிக்காரங்க ஒரு சின்ன கடன் வாங்கிட்டா கூட கடங்கார நம்ம வீட்டுக்கு கரெக்டா அந்த தேதியில வந்துருவா அப்படிங்கறதுக்காகவே முன்கூட்டியே அந்த கடனை அடைக்க இருக்காங்க இருக்காங்க தாங்க துலாம் ராசிக்காரங்க இருக்கிறவங்களுக்கு பேங்க் லோன் எல்லாம் நிறைய கிடைக்குங்க எல்லா சதியில இருந்தும் மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருப்பாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க எல்லாத்துக்கும் கடவுள் துணை இருப்பாரு துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல எண்ணத்தை நிறைய வதச்சுக்கோங்க துலாம் ராசிக்காரங்களே உங்களுடைய நல்ல எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அழகா இருக்குங்க ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானா வளரும் அதே மாதிரி தாங்க துலாம் ராசிக்காரங்களுடைய பலமும் விநாயக பெருமான் உங்க வாழ்க்கையில நிறைய ஹெல்ப் பண்ணுவாருங்க பிள்ளையார நினைச்சு எந்த காரியத்தையும் துவங்குங்க அந்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க துலாம் ராசிக்கு முழுமையான வெற்றி கிடைக்க போகுது இனி உங்க வாழ்க்கையில கடவுளுங்களை கைவிடவே மாட்டாருங்க எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே முழுமையான வெற்றியை காண போறீங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமா இருக்க போகுதுங்க கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அத பத்தி கவலைப்பட மாட்டீங்க ஆனா மத்தவங்களை எல்லார்த்தையும் ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்வீங்க கடந்த அஞ்சு வருஷமா மத்தவங்களோட கைப்பாகையே இருந்தது உங்களோட தோல்விக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கு மத்தவங்களுக்காக உங்களுடைய மனநிலைய மாத்திட்டு வாழ்ந்திருக்கீங்க குடும்பம் அலுவலகம் அரசியல் போன்ற காரணத்துக்காக நீங்க நீங்களா வாழல உங்களுடைய கொள்கையை மாத்திருக்கீங்க ஆனா உங்களுடைய கௌரவத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம இருந்திருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா உங்களுடைய குடும்பத்துக்கு அவ பேர் வந்துடக்கூடாது உங்களுடைய குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க பொறுமையா இருந்தீங்க நீங்க பொறுமையா இருந்ததுக்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டார் பொறுமையா இருக்கிறவங்களுக்கு கடவுள் நிச்சயமா உதவி செய்வாருங்க அது நம்ம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி நம்ம தோற்கப்பட்டிருந்தாலும் சரி அத பத்தி கடவுள் ஒரு துளி கூட பயப்பட மாட்டாரு ஏன்னா நீங்க நல்லவங்க அதனால நல்லவங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணை நிப்பாருங்க சொல்ல அப்பா குடும்பத்துக்காகவும் குழந்தைங்க அப்பாவுக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் அர்ப்பணம் அவங்களுக்காக தோத்து போறமா தோற்கடிக்கப்படுறோமா அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியாமே போகுது அதனால நம்ம என்ன பண்ணணும்னு தெரியுங்களா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க பண்ணணும் அப்பதாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க நம்ம தோத்து போறோம் எந்த ஒரு முயற்சியும் பண்ணலாம் அந்த விஷயத்துல நம்ம தோத்து போயிடுறோம் இதே சமயம் நம்ம தோற்கடிக்கப்படுறோம் அப்படின்னா நம்ம ஏன் தோத்து தோத்து போறோம் அதுக்கு காரணம் யாரு அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கிற பதில நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படி கண்டுபிடிச்சாதான் நிறைந்த வாழ்க்கையில வெளிச்சம் வரும் நம்மளுடைய வாழ்க்கையும் எல்லார் வாழ்க்கையும் இருக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என எனக்காக்கும் முருகனே போற்றி எல்லாம் நன்மைக்கே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நினைச்சிருக்க போகுதுங்க சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நீங்க பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறப் போகுது புதுசா நகைகள் வாங்க போறீங்க நல வாங்க போறீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்த பேர் கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க கவலைப்படாதீங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்